தமிழகத்தின் வளமான காவிரி தாழ்வாரத்தில் அறுநூறு முதல் முன்னூறாம் நூற்றாண்டு வரை பெரும்பிடுகு முத்தரையர் மரபினர் தங்கள் வீரத்திலும் அரசியல் திறனிலும் கலாச்சார ஆழத்திலும் சிறந்து விளங்கினர். காவிரியின் கரையோரங்களில் விரிந்த பசுமை நிலங்கள் அந்த காலத்தில் முத்தரையர்களின் ஆட்சியில் செழித்து பல்வேறு பண்டைய நகரங்களும் கோட்டைகளும் கோயில்களும் எழுந்தன. இந்த முத்தரையர் மரபு தமிழ்நாட்டின் வரலாற்றில் மறக்க முடியாத ஓர் அத்தியாயம். முத்தரையர்கள் காவிரி தாழ்வாரத்தின் பல நகரங்களை ஆண்டனர். அவர்களின் வீரதிறன், தைரியம் மற்றும் ஆதிக்கம் பன்னிரண்டு சண்டைகளுக்கும் மேலாக சேர பாண்டிய சோழ போர்களில் அவர்கள் பெற்ற வெற்றிகளால் புகழ்ந்தது. இந்த போர்களில் அவர்கள் காட்டிய தைரியத்திற்கும் தோல்வியறியாத போர்முனை திறனுக்குமான புகழ் தமிழ்நாட்டின் வரலாற்றில் அவர்களை போர் வீரர்களாக உயர்த்தியது. பண்டைய கல்வெட்டுகள், வீரக்கல் மற்றும் பழங்காலப் படிமங்களில் அவர்கள் போர்க்களத்தில் காட்டிய வீரமும் அரசியல் சாமர்த்தியமும் விரிவாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. பழைய கல்வெட்டுகளும் வீரக்கல்களும் பத்தாயிரக்கணக்கான ஆண்டுகளாக நிலைத்திருக்கும் பாறைச் சுவரொட்டுகளும் முத்தரையர்களின் ஆட்சியை, அவர்களின் வீரத்தையும் பெருமையையும் சாட்சியாக நிற்கின்றன. வைகுண்ட பெருமாள் கோயிலில் காணப்படும் கல்வெட்டுகளில் சுவரன் மரன் என்ற பெரும்பிடுகு முத்தரையர் தேயூடி பற்றி குறிப்புகள் கிடைக்கின்றன. இவர் பல்லவர்களுக்கு மிகவும் விசுவாசமான அரசராக இருந்தார். பல்லவ அரசியலுக்கு ஆதரவாக அவர் தஞ்சாவூர் மற்றும் வல்லம் பகுதிகள் செழிப்புடன் திகழ அவரது படைகள் போர்க்களங்களில் முன்னிலை வகித்தன. காலத்தால் அழியாத கல்லெழுத்துக்கள் அவரது ஆட்சிக் காலத்தில் ஏற்பட்ட வளங்களை, சமாதானத்தையும் வீரத்தையும் நிரூபிக்கின்றன. முத்தரையர் மரபின் நிரம்பிய ஆளுமை புனித கோயில்கள் மற்றும் சிற்பங்களில் தெளிவாக பிரதிபலிக்கிறது. நார்த்தமலை விஜயாலய சோழீஸ்வரம் கோயிலில் காணப்படும் கல்வெட்டுகள் முத்தரையர் அரசர்களின் அரும்பெரும் பங்களிப்பை நிரூபிக்கின்றன. இந்த கோயிலில் காணப்படும் பழங்கால தமிழ் கல்வெட்டுகள் அந்த அரசர்களின் பெயர்களை, அருளணைகளை, பெருமைகளை, வரலாற்று நிகழ்வுகளை பதிவு செய்கின்றன. குன்னந்தர் கோயில் பாறை கோயில்கள் காலத்திற்கு எதிராக நிலைத்திருக்கும் சிற்பங்களும் கல்வெட்டுகளும் முத்தரையர் மரபின் கலாச்சார தாக்கத்தை உறுதிப்படுத்துகின்றன. வேறு எந்த தம் தமிழர் அரச மரபினரும் அளிக்காத அளவுக்கு முத்தரையர் மரபினர் பண்டைய தமிழ் இலக்கியத்திலும் நாட்டுப்புறச் சித்திரங்களிலும் பெருமை பெற்றிருக்கின்றனர். திருச்சி நகரில் எழுந்துள்ள பெரும்பிடுகு முத்தரையர் சிலை அவர்களின் அரசியல் பெருமையை, வீரத்தை, சமுதாய சேவையை கண்காட்சியாக நிற்கிறது. அந்த பெரும்பிடுகு சிலையின் அடியில் தத்துவம், வீரத்திற்கான புகழ், ஆளுமை மற்றும் பொதுமக்கள் மீது காட்டிய பரிசுகள் தமிழரின் மனதில் நிலைத்திருக்கும் மாநிலம். முத்தரையர் அரசர்கள் தங்கள் அரசியல் ஆட்சியில் மன்னன் என்ற பெயரில் மட்டுமல்ல, பெரும்பிடுகு எனும் சிறப்பு பட்டத்தினாலும் தங்கள் பேராசையை, தைரியத்தை, அரசியல் சாமர்த்தியத்தை வெளிப்படுத்தினர். தமிழ்நாட்டின் பழங்கால புலவர் பாடல்களில், குறிப்பாக நாலடியார் போன்ற நூல்களில் அவர்கள் காட்டிய தானம், பெரியோர்களுக்கு புரிந்து கொடுத்த உதவி, பொருளாதார வளம் மற்றும் பல்லவர்களுக்கு காட்டிய விசுவாசம் பதிப்பிக்கப்பட்டுள்ளன. பெரும்பிடுகு என்ற சொல் பெருமை, ஆளுமை மற்றும் வீரத்தின் அடையாளமாக தமிழர் வரலாற்றில் நிலைத்து நிற்கிறது. முத்தரையர் மரபினர் காவிரி தாழ்வாரத்தின் அத்தனை நகரங்களையும் பண்டைய செழுமை நிலங்களையும் கோட்டைகளையும் கோயில்களையும் தங்கள் ஆட்சியில் பராமரித்தனர். அவர்கள் நிர்வாகம் நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பையும் செழிப்பையும் சமாதானத்தையும் வழங்கியது. கல்வெட்டுகள், பாத்திரங்கள், பண்டைய வீடுகள், கோயில்கள் மற்றும் வீரக்கல் அந்த சமுதாயம் எவ்வளவு வளம் பெற்றிருந்தது என்பதை சாட்சியாக நிற்கின்றன. காவிரி தாழ்வாரத்தின் வளம் முத்தரையர் அரசர்களின் காரணமாக தமிழ்நாட்டின் திரைச்சீலைகளில் ஒரு பொற்காலம் போல எண்ணப்படுகிறது. அவர்கள் வேளாண்மை, வர்த்தகம், கலை, இலக்கியம் மற்றும் சமய வளர்ச்சி ஆகியவற்றில் பெரும் பங்களிப்பு செய்தனர். பல கோயில்கள் அவர்கள் காலத்தில் கட்டப்பட்டு இன்று வரை அந்த மரபின் அடையாளமாக தமிழர் மரபை சாட்சியாக நிற்கின்றன. நார்த்தமலை விஜயாலய சோழீஸ்வரம், குன்னந்தர் கோயில் பாறை சிற்பங்கள் மற்றும் பல்வேறு பகுதிகளில் உள்ள வீரக்கல் முத்தரையர் அரசர்களின் வீரத்தையும் கலாச்சார பெருமையையும் உறுதிப்படுத்துகின்றன. அந்த வீரக்கல்களில் போர்க்களத்தில் வீரமாய் இறந்த வீரர்களுக்கான புகழ், பாடல்கள் மற்றும் தியாகம் தமிழர் சமூகத்தில் நிலைத்திருக்கும் பண்பாட்டை வெளிப்படுத்துகின்றன. முத்தரையர் அரசர்கள் பல்லவ சாம்ராஜ்யத்திற்கு விசுவாசமாக இருந்தனர். பல்லவர்களின் ஆட்சியில் தாங்கள் பாதுகாப்பும் செழிப்பும் வளமும் கொண்டு வந்தனர். கல்வெட்டுகளில் சுவரன் மரன், பெரும்பிடுகு மற்றும் முத்தரையர் என்ற பெயர்கள் அந்த மரபின் அரசியல் பெருமையை, அதிகாரத்தை மற்றும் சுதந்திர எண்ணங்களை வெளிப்படுத்துகின்றன. ஆனால் காலத்தின் ஓட்டத்தில் சோழர்களின் எழுச்சியால் முத்தரையர் அரசர்கள் தங்கள் அதிகாரத்தை இழந்தனர். சோழர்களின் ஆதிக்கம் புதிய அரசியல் கட்டமைப்பில் முத்தரையர்களை மண்டல தலைவர்கள் என்ற பட்டத்தில் மாற்றியது. அவர்கள் பகைவர்களுடன் போராடி தங்கள் நிலத்தை, கலாச்சாரத்தை, பெருமையை கடைசியாக நிலைநாட்ட முயற்சித்தனர். ஆனால் சோழர்களின் படைகள் புதிய அரசியல் சாம்ராஜ்யத்தை உருவாக்கி முத்தரையர்களை அடக்கிவிட்டன. முத்தரையர் மரபு தமிழர் வரலாற்றில் மறக்க முடியாத பெருமை. கல்வெட்டுகள், கோயில்கள், சிற்பங்கள், வீரக்கல் மற்றும் இலக்கியம் அந்த மரபின் ஆழம், செழிப்பு மற்றும் ஒற்றுமையை காலத்தால் அழியாத சாட்சியாக நிற்கின்றன. பெரும்பிடுகு முத்தரையர் பீடோடி சுவரன் மரன் என்ற பெயரில் அறியப்பட்டவர் பல்லவ அரசுக்கு விசுவாசமாய் இருந்தான். தஞ்சாவூர், வல்லம் மற்றும் காவிரி தாழ்வாரத்தின் பல பகுதிகளை நலமுடன் செழிப்புடன் நிர்வகித்தார். பல்லவ அரசுக்கு தனது படைகளைக் கொண்டு போரில் முன்னிலை வகித்தார். கல்வெட்டுகளில் அவரது பெயர், பெருமை மற்றும் செயல் வெளிப்படையாக குறிக்கப்பட்டுள்ளது. முத்தரையர் மரபினர் தங்கள் ஆயுதங்களை, போர்திறனை, ஆளுமையை தமிழர் பண்பாட்டில் நிலைத்திருக்கச் செய்தனர்.
வீரக்கல் அவர் போர்க்களங்களில் காட்டிய தைரியத்தை சமுதாயத்துக்கு எடுத்துச் சொல்கின்றன. கோயில்கள் அவரது புனித சேவையை, சமய வளர்ச்சியை தமிழர் பண்பாட்டில் நிலைத்திருக்கச் செய்துள்ளன. தமிழ் இலக்கியத்தில் நாலடியார் போன்ற நூல்களில் முத்தரையர் அரசர்களின் ஜெனராசிட்டி, தானம் மற்றும் மக்களுக்காக செய்த சேவை பெருமையாக பாடப்பட்டுள்ளது. அவர்களுக்கு பெரும்பிடுகு என்ற பட்டம் வழங்கப்பட்டது. அந்த பெயர் அவர்கள் காட்டிய ஆளுமை, தைரியம் மற்றும் சுதந்திர எண்ணங்களை தமிழர் சமுதாயத்தில் நிலைத்திருக்கச் செய்தது. முத்தரையர் மரபின் வீழ்ச்சி சோழர்களின் எழுச்சியிலேயே ஏற்பட்டது. சோழர்களின் படைகள் காவிரி தாழ்வாரத்தில் புதிய அரசியல் கட்டமைப்பை உருவாக்கின. இதனால் முத்தரையர்கள் மண்டல தலைவர்கள் என்ற பட்டத்திற்கு மாற்றப்பட்டனர். அவர்கள் சோழ அரசுக்கு கீழ்ப்படிந்து தங்கள் நில நிலத்தை, கலாச்சாரத்தை, பெருமையை பாதுகாப்பதற்காக போராடினர். இந்த மரபின் வரலாற்று சான்றுகள், கல்வெட்டுகள், வீரக்கல், கோயில்கள் மற்றும் இலக்கியம் தமிழர் வரலாற்றில் அந்த மரபின் ஆழமான தாக்கத்தை வெளிப்படுத்துகின்றன. தமிழர் பண்பாட்டில் முத்தரையர் அரசுகளின் பெருமை வீரத்திற்கும் ஜெனராசிட்டிக்கும் ஆளுமைக்கும் நிலைத்திருக்கின்றன. பெரும்பிடுகு முத்தரையர் மற்றும் அவரது மரபின் பங்களிப்புகள் தமிழர் வரலாற்றில் ஒரு பொற்காலம். காவிரி தாழ்வாரத்தின் செழுமை, பண்டைய கோயில்கள், சிற்பங்கள் மற்றும் கல்வெட்டுகள் அந்த மரபின் பெருமையை, ஆளுமையை மற்றும் பண்பாட்டு தாக்கத்தை காலத்தால் அழியாத சாட்சியாக பரப்புகின்றன. இந்த வரலாற்றை புரிந்து கொள்ளும் போது தமிழ்நாட்டின் பண்பாட்டு ஆழம், அரசியல் பெருமை மற்றும் சமுதாய வளர்ச்சி முத்தரையர் மரபினரின் ஆட்சியில் புதிய பரிமாணங்களை பெற்றது. அவர்களின் போர்திறனும் ஜெனராசிட்டியும் மற்றும் கலாச்சார பங்களிப்பும் தமிழர் சமூகத்தில் காலம் கடந்தும் பசுமையாக நிலைத்திருக்கின்றன. இன்று பெரும்பிடுகு முத்தரையர் சிலை திருச்சியில் திகழ்கிறது. அந்த சிலை அந்த மன்னனின் தைரியத்தையும் ஜெனராசிட்டியையும் மற்றும் தமிழர் பண்பாட்டில் அவரின் தாக்கத்தையும் கண்காட்சியாக காட்டுகிறது. அந்த சிலையின் அடியில் தமிழ்நாட்டின் வரலாறு, கலாச்சாரம் மற்றும் சமுதாய வளர்ச்சி முத்தரையர் மரபின் பெருமையாக நிலைக்கிறது. முத்தரையர் மரபினர் காவிரி நதியின் கரையோரங்களில் தமிழ்நாட்டின் செழுமை நிலங்களை, பண்டைய நகரங்களை, கோயில்கள் மற்றும் கோட்டைகளை தங்கள் ஆட்சியில் செழிப்புடன் பராமரித்தனர். கல்வெட்டுகள், வீரக்கல் மற்றும் கோயில்கள் அந்த மரபின் ஆழமான தாக்கத்தை தமிழர் பண்பாட்டில் நிலைத்திருக்கச் செய்துள்ளன. முத்தரையர் மரபு தமிழர் வரலாற்றில் மறக்க முடியாத பெருமை. அவர்களின் ஜெனராசிட்டி, தானம் மற்றும் சமுதாய சேவை தமிழ் இலக்கியத்தில் நாட்டுப்புற சித்திரங்களில் நிரம்பி நிற்கின்றன. அவர்களின் ஆளுமை, தைரியம் மற்றும் அரசியல் சாமர்த்தியம் தமிழர் பண்பாட்டில் காலம் கடந்தும் நிலைத்திருக்கின்றன. இந்த ஆழமான வரலாற்று மரபை கல்வெட்டுகள், கோயில்கள், சிற்பங்கள் மற்றும் வீரக்கல் காலத்தால் அழியாத சாட்சியாக தமிழர் பண்பாட்டில் நிலைத்திருக்கச் செய்கின்றன.
முத்தரையர் மரபின் பெருமை, ஜெனராசிட்டி மற்றும் ஆளுமை தமிழ்நாட்டின் சமுதாய வளர்ச்சியில் ஒரு பொற்காலம் போல நிலைத்திருக்கிறது. இந்த வார்த்தைகளில் பெரும்பிடுகு முத்தரையர் மற்றும் அவரது மரபின் பெருமை, ஆளுமை, ஜெனராசிட்டி மற்றும் தமிழர் பண்பாட்டில் அவர்களின் ஆழமான தாக்கத்தை உணர்ந்து கொள்ள முடியும். கல்வெட்டுகள், கோயில்கள், சிற்பங்கள் மற்றும் வீரக்கல் முத்தரையர் மரபின் வரலாற்று சான்றுகளாக தமிழர் சமூகத்தில் காலம் கடந்தும் நிலைத்திருக்கின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக.